காவல்துறை திணறடிக்கும் சைபர் கிரைம் குற்றங்கள். தனிநபர் வாட்ஸ் அப்பில் வரும் லிங்குகளை யாரும் பதிவிறக்கம் செய்ய வேண்டாம் என்று காவல்துறையின் சார்பில் பலமுறை தெரிவிக்கப்பட்டாலும், பொதுமக்கள் அஜாக்கிரதையாக எடுத்துக்கொள்வதாக சைபர் கிரைம் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். தங்கள் மொபைலில் வரும் ஓடிபியை யார் கேட்டாலும் கொடுக்க வேண்டாம் எனவும் எச்சரிக்கையும் செய்கிறார்கள். ஓடிபி கொடுப்பது மூலம் அவர்களின் கிரெடிட் கார்டு மற்றும் டெபிட் கார்டில் உள்ள தொகைகள் திருடப்படுகிறது. நேற்று RTO E Challan ஆப்பினை டவுன்லோடு செய்ததில் திருப்பூரில் மகேந்திர குமார் மிஸ்ரா என்பவரது வங்கி கணக்கிலிருந்து 3,65,0000 ரூபாய் திருடப்பட்டுள்ளது. மேலும் இன்று திருப்பூர் குமார் நகர் தீயணைப்பு படை வீரர் ஒருவரின் பணமும் திருடப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. சைபர் கிரைம் குற்றவாளிகளால் திருடப்படும் வழிகளில் ஒன்று RTO E Challan என்ற லிங்கை அனுப்புவது, அதாவது PM Kisan 7.3 APK என்ற லிங்கை வாட்ஸ்அப் குழுவில் அனுப்புவது, மூன்றாவதாக ஓடிபி வழியாக திருடப்படுவது. ஓடிபி யாருக்கும் கொடுக்க வேண்டாம் என்பது காவல்துறையின் எச்சரிக்கை. இவ்வாறாக புகார்கள் குவிந்த வண்ணம் உள்ள நிலையில் திருப்பூர் சைபர் கிரைம் அதிகாரிகள் மிகுந்த கவனத்துடனும் வரும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இயன்ற வரையில் பணத்தை மீட்டு தந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பாதிக்கப்பட்டவர்களும் பொதுமக்களும் கருத்து தெரிவித்துள்ளார்கள். பொதுநலன் கருதி சமூக அக்கறையுடன் இதனை வெளியிடுவது உங்கள் SAKKRA VIYUGAM தினசரி நாளிதழ். ஆசிரியர் பாண்டியன்.
எங்கள் பேர் மகேந்திரகுமார். ஓம் சக்தி டிரான்ஸ்போர்ட்டில் வேலை பார்த்துருக்கோம். நம்ம மொபைலில் ஒரு ஆப் வந்துச்சு, RTO challan மாதிரி. நான் அது கிளிக் பண்ணிவிட்டு தெரியாமல், அது எதுக்கு வந்திருக்கு தெரியாது, எந்த பெனால்ட்டி வந்திருக்கோ அதை பார்க்குறதுக்கு செக் பண்ணேன். ஆனால் அது கிளிக் பண்ணதுக்கப்புறம் அது என்ன ஆச்சு தெரில. எங்கள் பணம் நிறைய பணம் பூராமே யாருமே எடுத்துட்டாங்க. 3,64,000. First 295, 2,95,000, அதுக்கப்புறம் 69,000 ரூபாய்.